வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Prakash Integrated Farm YouTube channel. இது நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய அருமையான வால் விரிப்பில் இருக்கக்கூடிய கிளிமூக்கு விசிறி வால் வடை தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இந்த ஃபீமேல் வந்து முட்டை வைக்க போதுங்க. இன்னொரு 10 டேஸ்க்குள்ளே முட்டை இட்டுருங்க. இப்போ வந்து சேவல் மிதி வாங்குது. இவ்வளோ வாலோடு இருக்கும்போது நீங்கள் சேவலுக்கு வந்து இந்த கோழி வந்து ப்ரீடிங் பண்ண விட்டிங்கன்னா ப்ரீடிங் ஆகுங்க. ஆனால் ப்ராப்பராக ப்ரீடிங் ஆகாது. முட்டை பார்த்தீங்கன்னா 1 2 தான் பொரிக்கும். 12 13 முட்டை வச்சா கூட 1 2 தான் பொரிக்கும். ஏன் இது சரியாக பொரிக்காதுன்னா, இந்த மாதிரி வால் விரிப்பு இருக்கிறனால வால் டெம்பர் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சேவல் என்ன தான் மிதித்தாலும் அந்த செமன் கரெக்டாக உள்ளே போய் சேராதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வாலை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விடக்கூடாது. சில பேர் கத்திரிக்கோலில் கட் பண்ணி விட்டேன், அப்படி பண்ணக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் கத்திரிக்கோலில் கட் பண்ணி விட்டீங்கன்னா ரத்தம் அதிகமாக வெளியே போய் கோழி இறந்து போகிற கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சில வால் வந்து குருத்து இருக்கும். காஞ்ச வால்னால் ஒன்றும் பண்ணாதுங்க. ஆனால் கட் பண்ணி விட்டிங்கன்னா இன்னொரு பிரச்சனை வரும். சேவலுடைய பின்பகுதி குத்திருங்க. அப்படி குத்துறதுனால சேவலுக்கு காயம் ஏற்பட்டு சேவல் மிதிக்காமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வாழை ஒவ்வொரு வாழாக தண்ணியில் போட்டு கூட ஒரு நாளைக்கு 2 வாளுங்கிற விதமாக கூட நீங்கள் போய் ஒரு நாளைக்கு 2-3 வால் மட்டும் பிடுங்கி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் எல்லா வாலையுமே பிடுங்கிடலாங்க. அந்த மெத்தடில் கூட நீங்கள் பிடுங்கி விட்டு தாராளமாக நீங்கள் ப்ரீடிங் பண்ண விட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஆயிருங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த ஒரு பேட்சுக்கான ரிசல்ட்டை மறந்துட வேண்டியதுதான். அடுத்த பேட்சில் உங்களுக்கு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வால் கொட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதுவாக ப்ரீடிங் ஆகும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இது கிளிமூக்கு விசிறி வால் கோழிகளை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தாங்க பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சில பேட்ச் வந்து இந்த மாதிரி தான் மாட்டிக்கும். ஒரு சில பேட்ச் ஆட்டோமேட்டிக்காகவே அதுவாக வால் கொட்டிக்கும், வந்துக்கும், செஞ்சுக்கும், கரெக்டாக ப்ரீடிங் ஆகிக்கும், கரெக்டாக கொஞ்சம் ரிசல்ட் ஆயிரும். ஆனால் ஒரு சில பேட்ச் மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு சிக்கல் வருங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணால் தான் சக்ஸஸ் ஆகும். வால் ரிமூவ் பண்ணி விட்டால் தான் உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு சேவல் போட்டால் பத்தாது. கிளிமூக்கு பொறுத்தளவுக்கு பட்டா வந்தால் ஒரு சேவலுக்கு நல்ல ரிசல்ட் ஆகும். இப்போ வந்து ஏஜ் அதிகமான சேவலாக இருக்குன்னா ஒரு 2 சேவலாவது கண்டிப்பாக போட்டால் தான் நல்ல ரிசல்ட் வருங்க. அது இல்லாமல் சேவலுக்கு ஆரோக்கியமான உணவுகள், ஊட்டச்சத்து, பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு இந்த மாதிரி கொடுக்கணும் சேவலுக்கு. கோழிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்கணுங்க. நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm. மீண்டும் சந்திப்போம்.